ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் எடுப்பீர்களே ஆனால் பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் வாசிக்கும் போது, ம், எகிப்தியர் உன்னை காணும் போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள். ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படி உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றார். இப்ப இருபத்தி ஆறாம் அதிகாரத்துக்கு வாங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் அதிகாரம் இன்னொரு இடத்துல அவர் சொல்றாரு பாருங்களேன். இன்னொரு இடத்துல இதே ஸ்பிரிட் அவருக்கு வேலை செய்து பாருங்க. இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல பன்னெண்டு பதினொன்று பதினொன்று பன்னெண்டு வாசிக்கும் போது, பின்பு அமலேக்கு இந்த புருஷனை ஆகிலும் இவன் மனைவி ஆகிலையும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படவான் என்று எல்லா ஜனங்களும் அறிய சொன்னான். ஈசாக்கு, ஆ, நீங்கள் அதுக்கு முன் ஆ, நீங்கள் அதுக்கு முன்னே வாசிங்கள். அங்கே எட்டாவது வசனம், அங்கே நெடுங்காலமாய் தங்கி இருக்கையில் பெலிஸ்தியருக்கு ராஜாவாகிய அமலேக்கு ஜன்னல் வழியாய் பார்க்கிற போது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபேக்காளோடு விளையாடி கொண்டிருந்தான். அமலேக்கு ஈசாக்கை அழைத்து, அவள் உன் மனைவியாய் இருக்கிறாளே, பின்ன ஏன் அவளை உன் சகோதரி என்று சொன்னாய் என்றார். சோ முன்னாடி கவனிங்க, முன்னாடி தன்னுடைய மனைவிய சகோதரின்னு சொன்னது யாரு? ஆபிரகாம். அப்பா. அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவியை பிடிச்சிருவாங்களோ, தன்னுடைய மனைவி நிமித்தமாய் தன்னை கொன்றுவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பொய்ய சொல்றாரு. இல்ல, இது எனக்கு மனைவி கிடையாது, இது என்னுடைய சகோதரி. அவளையும் பார்த்து சொல்றாரு, அம்மா நீ எங்க போனாலும் நான் உன்னுடைய பிரதர் தான், பிரதர் தான் அப்படின்னு சொல்லு அப்படின்னு ஒரு பெரிய பொய்யை அங்க சொல்றாரு. அதே மாதிரி தன்னுடைய சொந்த மனைவியே மறைக்கிற அளவுக்கு அவர் பலவீனம் ஆயிட்டாரு. எல்லாருக்கும் சொல்லியாச்சு. ஆனா அந்த ராஜா கண்டுபிடிக்கிறாரு, என்னப்பா அவனுடைய மனைவியா இருக்கும்போது நீ ஏன்பா இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி, அதனால ஒரு அவமானம் தான். கர்த்தருடைய பிள்ளை ஒரு பொய் சொல்லிச்சு. இப்போ ஆபிரகாமும் இவர் விசுவாச வீரன், ஆண்டவரோட நடக்கிறவன். இப்போ அவருடைய மகன் ஈசாக்கு பாருங்களேன், அதே தப்ப அவரும் பண்றாரு. தன்னுடைய மனைவி அழகா இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு ஊர்ல இருக்கிற யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு போயிருவாங்களோன்னு நினைச்சு தன்னுடைய மனைவிய சகோதரின்னு சொல்ல சொல்றாரு. அந்த ராஜா அதை பார்த்த உடனே, ஏன்டா அவனுக்கு மனைவியா இருக்கும்போது நீ ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு அங்கே அவமானப்பட்டு போறான். சோ ஒரு பரிசுத்தவான் செய்த தவறே, ஒரு ஆண்டவரோட நடக்கிற ஒரு மனுஷன் செய்த தவறே தன்னுடைய பிள்ளைகளுக்கு பின்தொடருமே ஆனால், நம்முடைய அப்பா நம்முடைய அம்மா வந்து கடவுளுக்குள்ள எல்லாம் இல்லை, நிறைய பேர் நிறைய பேர் விக்கிரக ஆராதனைக்காரர்களா இருந்தார்கள். அப்போ அந்த சாபம் உங்களை தொடருமான்னு கேட்டா கண்டிப்பா தொடரும். அதற்காக கண்டிப்பா நீங்க ஜெபிக்கணும். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு வீட்டில் ஜெபிக்கிறதுக்காக போகும்போது ஒரு இந்த சர்ப்பத்தின் ஆவி கொண்ட ஒரு லேடி, ஐயோ அவங்க கதை கதையா சொல்றாங்க, எனக்கு சொல்ல ஒண்ணுமே புரியல. அவங்க அப்படியே இப்போ நைட்டு பதினோரு மணிக்கு படுத்து கிடக்கும் போது அந்த செவர் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய மலை பாம்பு அப்படியே செவரில் ஒட்டிட்டு இருக்குமாமா. லிட்டரலா இதை பார்த்து ஐயோன்னு கத்தி எந்திரிப்பாங்க. எந்திரிச்சா எதுவுமே இருக்காது. அவங்க பெட்டு கடியில படுத்து கிடக்குமாமா, அவங்க கட்டில படுத்து கிடக்குமாமா. இப்படியே ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி பார்த்தா அந்த பிசாசு போகவே மாட்டேங்குது. கடைசியில் ஒரு நாள் அந்த பிசாசு ஆடுது. என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, நான் இவளை கொண்டு போகாம நான் போக மாட்டேன் அப்படின்னு. நான் உடனே சொல்றேன், இவளை இவங்களை கொண்டு போறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது, இது இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டது அப்படின்னு. உடனே அது சொல்லுது, அவர் இயேசுவினுடைய ரத்தத்தை தேடினது பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான், ஆனா அவ பிறக்கும் போதே என் கூட ரத்தத்தில் அவ உடன்படிக்கை பண்ணிட்டா அப்படின்னு. அவங்க அம்மா குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ஒரு ஃபிக்ஸ் வியாதி வந்துச்சுன்னு சொல்லி நேர ஒரு அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி கொண்டு போய் அந்த குழந்தையினுடைய பெரு விரல்ல ரத்தத்தோட, அவங்களோட இரும்பு ஒன்று இருக்கலாம், அதுல கையை கொடுத்து அதுல அந்த ரத்தம் அதன் மேல வழிய வச்சு, இந்த குழந்தை உன்னுடையது, இதை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை அப்படின்னு ரத்தத்தோட உடன்படிக்கை பண்ணதுனால அந்த பிசாசு சொல்லுது, என் கூட சின்ன வயசுல ரத்தத்துல உடன்படிக்கை பண்ணியிருக்குது, நான் இந்த உயிரை கொண்டு போகாம போக மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் ஜெபித்து, சத்துரு பெரியவன் அல்லவே, அந்த சிஸ்டரை மன்னிப்பு கேட்க வச்சு அழ வச்சு தேவ சமூகத்தில் அழுது மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகுதான் கர்த்தர் அதுல இருந்து ஒரு பெரிய விடுதலை அவங்களுக்கு கொடுத்தார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி நம்ம முன்னோர்களுடைய சாபங்கள் வந்து யாருமே தப்பு பண்றதுக்கு அவ்வளோ இதுவாக போறதில்லை. பாருங்க, அந்த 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 ஸ்பிரிட் தான் அவங்கள மூவ் பண்ணுது, தள்ளி விடுது. இல்லை, இன்னைக்கு அதை முறிக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. தகப்பன், என் தகப்பன் எப்படி வேணாலும் வாழலாங்க, என் தாய் எப்படி வேணாலும் இருக்கலாம், என் முன்னோர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா என் முன்னோர்கள் அப்படி இருந்ததுனால, என் தகப்பன் அப்படி இருந்ததுனால நான் அப்படி இருக்கக்கூடாது. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? உங்க அப்பா கஷ்டப்பட்டார், உங்க அப்பா போற இடத்துல எல்லாம் கடன் வாங்கினாரு, உங்க அப்பா இந்த உலகத்துல எதையுமே சம்பாதிக்கல, எதையுமே சாதிக்கல, உங்க அப்பாவுடைய வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போச்சு. நான் ஒரு நல்ல அப்பாவுக்கு பிறக்கல அப்படின்ற வார்த்தையை பேசுறதை விட நான் சொல்றேன், உங்க அப்பா செய்யாததை நீங்க இந்த உலகத்துல செய்யணும். நீங்க வாழணும், நீங்க சம்பாதிக்கணும், நீங்க உங்க கை நிறைய பணத்தை நீங்க வச்சிருக்கணும். அந்த சாபக்கட்டை முறிக்கிறதுக்காக தான் கர்த்தர் உங்களை தொட்டிருக்கிறார், கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார். அதற்காக தான் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. என்ன ஆமேன்னு சொல்றீங்களா இல்லையா? நாளாகம புஸ்தகத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, யாபேசனுடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் போது எப்படி பெற்றெடுத்தாலாமா, இந்த குழந்தைய நான் துக்கத்தோடு பெற்றெடுக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு துக்கம்ன்ற பேர் வச்சாங்க. ஆனா அவன் போராடுறான், இல்ல எங்க அம்மா என்ன துக்கம்னு பேர் வைக்கலாம், ஆனா நான் துக்கத்தோட வாழ விரும்ப மாட்டேன். அது எனக்கு உடனே தேவனுடைய சமூகத்திற்கு முன்பாக போய் நின்று கதறான், கெஞ்சுறான், ஆண்டவரே இல்ல, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி உங்க கையை என் மேல வைக்கணும் ஆண்டவரே. கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டாரு. வேதம் சொல்லுது, கண்ணு கட்டாத தூரத்துல ஆண்டவர் அவனை தலைவனா வச்சாரு. சோ நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா அப்படி விரும்பக்கூடாது, விரும்பக்கூடாது. நீங்க எந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தாலும் நான் சொல்றேன், எங்க அப்பா அப்படி அதனால நான் அப்படி அப்படி சொல்லக்கூடாது. எங்க அப்பா கஷ்டப்பட்டார், நான் கஷ்டப்படுறேன், நான் நல்ல அப்பாவுக்கு பிறக்கலையே, நான் நல்ல அம்மாவுக்கு பிறக்கலையே அப்படின்ற வார்த்தை உங்க வாயில வரவே கூடாது.
வரவே கூடாது. அவங்க செய்யாட்டி என்ன, நீங்க போராடி வாங்க முடியாதா? யாபேச மாதிரி ஒவ்வொருத்தரும் வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஆண்டவரே, எங்க அப்பா என் மேல வச்ச சாபத்தை கேன்சல் பண்றேன், எங்க அம்மா என் மேல வச்ச சாபத்தை கேன்சல் பண்றேன். இந்த ஜபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு உங்க அம்மா நிறைய சாபத்தை கொடுத்துருக்கலாம், உங்க அப்பா நிறைய சாபத்தை கொடுத்துருக்கலாம். பாஸ்டர், எங்க அம்மா சொன்ன வார்த்தை தான் என் வாழ்க்கையில் நடக்குது. எங்க அம்மா என்ன சபிக்கிறாங்க, எங்க அப்பா என்ன சபிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் நல்லது செய்யலைன்னு சொல்லி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, அதுதான் நான் இப்போ அனுபவிக்கிறேன். அதான் நான் நான் சொல்றேன், உங்க அப்பா உங்களுக்கு ஒரு தவறான எதிர்காலத்தை வைத்து விட்டு போனாலும் என் ஆண்டவர் யாபேச மாதிரி உங்களை மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆண்டவர் நினைச்சார்னா உங்க தகப்பனார் எழுதின தலையெழுத்த, தாயார் எழுதின தலையெழுத்த கர்த்தர் மாற்றி ஒரு புது தலையெழுத்த கர்த்தர் உங்களுக்கு எழுதுவார். உங்க அப்பா எழுதின தலையெழுத்து கிடையாது, உங்க அம்மா எழுதின தலையெழுத்து கிடையாது, அவர் மாற்றி எழுதுவார், அவர் மாற்றி எழுதுவார். ஆமேன். ஸோ போராடுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் தேடுறாரு, போராடுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் தேடுறாரு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய முன்னோர்களை பார்த்து பார்த்து, வம்சத்தை பார்த்து பார்த்து நமக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க ஒரு கட்டுக்குள்ள நீங்க வந்துடக்கூடாது. நீங்களா ஒரு கோட்டையை கட்டிடக்கூடாது. நம்ம இவ்வளவுதான், நமக்கு பெரிய ஒன்றும் கிடையாது, நம்ம அப்பா ஞானம் இல்லை, நம்ம அம்மா ஞானம் இல்லை, நம்ம அப்பா படிக்கல, நம்ம அம்மா படிக்கல, நம்ம அம்மா சம்பாதிக்கல, அப்படியே நினைச்சிட்டு இருக்காதீங்க. இல்லை இல்லை, ஆண்டவர் இனி உங்களிலிருந்தாவது கர்த்தருடைய வருகை தாமதிக்கும்னு ஆசீர்வாதம் ஆரம்பிக்கட்டும். நீங்க ஞானமுள்ளவர்களா மாறுங்க, நீங்க ஏமாறாதவங்களா மாறுங்க, நீங்க சம்பாதிக்கிறவங்களா மாறுங்க, நீங்க சுகமா வாழுங்க. ஏன்னா நீங்க ஆண்டவரை பெற்றுக்கொண்டீங்கல்ல. இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் விட்டுருங்க, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் போட்டு, ஆனா உங்க வம்சத்திலிருந்தாவது கர்த்தருக்காக எழும்பட்டுமே, சாட்சியா வாழட்டுமே, அதுக்கு அப்புறமாவது அந்த சாபம் தொடராம இருக்கணுமே. நான் சொல்றேன், உங்களோட அது முடிஞ்சிருச்சு. நீங்க கஷ்டப்பட்டீங்க சிஸ்டர், நீங்க உங்க கஷ்டப்பட்டீங்க பிரதர், உங்க அப்பா அப்படி உங்களை வளர்த்தல, உங்க அம்மா அப்படி வளர்த்தல, அவங்களுக்கு ஞானம் இருந்தோ இல்லையோ, பணம் இருந்தோ இல்லையோ, உங்களை வளர்த்தக்கூடிய சக்தி அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, அவங்களை இந்த மாதிரி ஜெபிக்க பண்றதுக்கு யாரும் இல்லை. ஆனா ஆண்டவர் உங்களை ஜெபிக்க பண்றாரு, உங்களுக்கு சொல்லி தர்றாரு, இதான்ப்பா வழி, இதான்ப்பா வழி. அப்போ சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமாவது நம்ம நம்ம குடும்பத்திற்காக திறப்பில் நிக்க வேண்டாமா? ஹல்லேலூயா. அந்த தலையெழுத்தை இன்னொருத்தர் மாத்திட்டு போக கூடாது, நீங்க தான் மாத்திட்டு போகணும். ஹல்லேலூயா. என் பிள்ளை மாத்தட்டும்னு நினைக்காதீங்க. ஆண்டவரே, என் காலத்துல அதை செய்யுங்க ஆண்டவரே, என் காலத்துல அந்த சாப கட்டு விலகி இருக்கிறத நான் பார்க்கணும். என் காலத்துல எங்க அம்மா அப்பா எனக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த வேலியை நான் தூக்கி வீசணும். ஆமேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நம்ம வம்சத்துக்கு இதான் வேலி, நம்ம குடும்பத்துக்கு இதான் வேலி, நம்ம ஜாதிக்கு இவ்வளவுதான் இதான் வேலி. இல்லை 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 இல்லை, அவங்க என்ன வேலி போடுறது? அதை தகர்த்தெறித்து விட்டு ஓடி வாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க.